வணக்கம் அக்காஸ். வீட்டில் சில பொருட்கள் எல்லாம் ஏன் இருக்குது, எதுக்கு இருக்குதுன்னே தெரியாது. ஆமாம், இது எதுக்கு வாங்கணும் தெரியாது. இந்த மாதிரி மனநிலை கொண்ட ஆட்கள் நீங்களா இருந்தால் அப்போது இந்த கதை உங்களுக்கு தான். Welcome to Life Unblocked. இது the case for minimalism. வழக்கம் போல் உங்கள் வேலையை முடிச்சுட்டு உங்கள் ஃப்ளாட்டுக்கு வரீங்க. கேட்டை திறந்து உள்ளே போகிறீங்க. அங்கே உங்கள் கார் நிற்குது. அது கேட்குது, சார் என்னோட அடுத்த சர்வீஸ் இன்னும் ஒரு வாரத்தில் வருது, செஞ்சிருவீங்களா? ம் ஒரு பெரும் மூச்சை விட்டுட்டு அப்படியே லிஃப்ட் ஏறி உங்கள் வீட்டு கதவு கிட்ட போகிறீங்க. அங்கே ஷூ ஸ்டாண்டில் இருக்கிற ஃபுட்பாலுக்குன்னு தனியாக வாங்கி வச்ச பூட், எப்போ நான் அடுத்த மேட்ச், நீங்கள் விளையாடி நாலு மாதம் ஆகுது, கப்பு முக்கியம் பிகிலுன்னா அப்படின்னு சொல்லுது. அதை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு வீட்டு கதவை திறக்கிறீங்க. அங்கே உங்கள் பெரிய சோஃபா, ராரா இங்கே படுத்துக்கிட்டே டிவியை பாடுறா அப்படின்னு ரொம்ப அன்போடு கேட்குது. ஆனால் டிவிக்கு இன்னைக்கு மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு டிவியவே கேட்போம். ஏன் பின்ன என்னங்க, ஒரு பதினஞ்சு படத்துக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் ஒன்றுத்தையும் பார்க்கலையே. இப்படியே போச்சு, என் மெமரி தான் கண்டமாக போகுது. அதை விடுங்க, அங்கே பாருங்க என் நண்பன் பிளே ஸ்டேஷன் ஃபைவ் இப்பெல்லாம் பேசுகிறதே விட்டான். அவனை தொட்டே பல வருஷம் ஆகுது. அப்படியே ஒரு லெஃப்ட் எடுத்து இந்த பக்கம் திரும்புறீங்க. அங்கே உங்கள் டைனிங் டேபிள். தம்பி இங்கே பாரு, என் பேர் டைனிங் டேபிள் தானே, குப்பை தொட்டி இல்லையே. அப்புறம் எதுக்குடா பிபி மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை இதெல்லாம் என் மேலே வச்சிருக்க, அதை கொண்டு போய் மெடிசன் கேபினெட்டில் வைடா அப்படின்னு கத்துது. இதெல்லாம் தாண்டி நீங்கள் அப்படியே உள்ளே போகிறீங்க. போகிற வழியில் தட்டால் தட்டால்னு சத்தம். உங்கள் ஸ்டோர் ரூமுக்குள்ளே அடைஞ்சு இருக்கிற பழைய துணி, பாத்திரம், ஸ்டூல், ஆணி இதெல்லாம் மூச்சு முட்டிக்கிட்டு என்னை வெளியே விடுடா டேன்னு சொல்லி கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டு சொல்லி திட்டுது. காதை பொத்திக்கிட்டு இந்த பக்கம் திரும்பினா சமையலறை கதவு என்னன்னா, இதோ பாருங்க தம்பி, உங்களுக்கும் எனக்கும் இருந்த உறவு முடிஞ்சு போச்சு. நீ தான் எப்போ பார்த்தாலும் வெளியவே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றிய, அப்புறம் என்ன my air fryer, microwave, oven, blender இதெல்லாம் வாங்கி உள்ளே வச்சிருக்க அப்படின்னு ஏசுறாப்புல. எப்பா சாமி ஆளை விடுங்கடா அப்படின்னு உங்கள் ரூம் உள்ளே போகிறீங்க. அங்கே உங்கள் பெட்டு எச்சுச்சு சார், அட்லீஸ்ட் உங்கள் சீட்டு போர்வையாவது துவங்கலேன் அப்படின்னு கெஞ்சுது. அப்புறம் உங்கள் கபோர்டை திறந்தா உங்கள் ஷர்ட் எல்லாம் ஒயிட் போர்டு பஸ்ஸில் ஃபுட் போர்டு அடிக்கிற மாதிரி ஒன்று மேலே ஒன்று தொங்கிட்டு இருக்கு. என்ன எடுங்க என்ன எடுங்கன்னு ஒரே போட்டி. பின்னாடி சீட்டு கிடைச்சா எப்படி சைலண்ட்டாக இருப்பாங்களோ அது மாதிரி பின்னாடி இருக்கிற ஒரு பத்து சட்டைக்கிட்ட இருந்து எந்த பேச்சும் மூச்சும் வரல. கைக்கு மாட்டுனதை போட்டுக்கிட்டு புக் ஷெல்ஃப் பக்கம் வரீங்க. புக்ஸ்னா நமக்கு அறிவு வளர்க்கும், நமக்கு நல்லது தான் செய்யும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. பயபுள்ளிவ இவனுங்க போடுற சத்தம் தாங்க அதிகமாகவே இருக்கு. என்ன சொல்லுதுன்னா, தோ வண்டாரியா டோரா ஏதோ பெரிய இலக்கியவாதின்னு நினப்பு. உன் வீட்டுக்கு வந்தவனுங்க எல்லாம் எங்களை பார்த்த உடனேயே இவர் அதிபுத்திசாலின்னும் இவருக்கு எல்லா சப்ஜெக்டும் தெரியும்னு பெரிய பெரிய ஆத்தர் சொல்கிறதெல்லாம் இவருக்கு தெரியும்னு நினைப்பானுங்கன்னு இவருக்கு ஒரு மெதப்பு. எங்கள் மேலே எவ்வளோ தூசி இருக்குது, சந்திரமுகி பங்களாவில் பெயிண்ட் அடித்த கோவாலு கூட இவ்வளோ தூசியை பார்த்துருக்க மாட்டான்டா.
எங்களை ஒரு முறையாவது எடுத்து படித்தாதாண்டா தூசி படியாமல் இருக்கும். சும்மா வச்சிருக்க எங்களை ஏன்டா வாங்கின, மற்றவங்களுக்காக தன்னைத்தானே ஏமாத்திக்கிறான் பைத்தியக்காரன் அப்படின்னு திட்டலை கழுவி ஊத்துது. இந்த சவுண்டெல்லாம் தாங்க முடியாமல் பெட்டில் படுக்கிறீங்க. இதை பார்த்த உங்கள் மண்டைக்கு மேலே இருக்கிற ஃபேனு, வணக்கம்டா மாப்பிள்ள, சீலிங்கில் இருந்து என்னை எப்போ மாப்பிள்ள தொடைப்ப அப்படின்னு கேட்குது. அதுக்கும் மேலே சீலிங் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி கீழே விழுது. அப்போ உங்கள் வீடு உங்களை பார்த்து கேட்குது, எப்போ சார் எங்களை சரி பண்ணுவீங்க அப்படின்னு. இப்போ சொல்லுங்கள், உங்கள் வீடு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குதா, இல்லை நீங்கள் வாங்கி வச்ச பொருள் எல்லாம் ரெண்ட் கொடுக்காம ஓசியில் தங்கி உங்களை காண்டேத்துதா அப்படின்னு. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான், மினிமலிசம். தேவையில்லாத பொருளெல்லாம் மூட்டை கட்டி பேக்கப் பண்ணுங்க. வரட்டாமாமே? வீடியோ பிடிச்சாலும் லைக் கொடுங்க. மினிமலிசம் பற்றி ப்ரீஃபாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Life Unblocked Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.